அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். ஜியோ பாலிடிக்ஸ் போகிறதுக்கு முன்பு அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. பெரிய அளவுக்கு கோயிலுக்கு போயிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ நானும் காலையில் போயிட்டு வந்தேன். இன்று மிக முக்கியமான ஒரு சிறப்பு நிகழ்வுகள் என்னவென்றால், USAID ஒரு 267 மில்லியன் பக்கம் இந்தியா இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஜார்ஜ் சோரஸ் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்தியாவில் அந்த ஃபண்டு வாங்கி என்ன மாதிரி பண்ணாங்க, எப்படியெல்லாம் செயல்படுத்தினாங்க அப்படின்ற ஒரு கிளியர் டீட்டெயிலும் பிக்சரும் கொஞ்சம் கிடைச்சிருக்கு. அதை பற்றின ஒரு தகவல், அதாவது இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட நிதியில் நான் சொல்கிறது சும்மா அது ஒரு பார்ட்டு தான். மொத்தம் ஒரு 10 பார்ட் இருக்குது அப்படின்னா அதில் இது ஒரு பார்ட்டு தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிடைச்சது அப்படின்னா நான் அடுத்தடுத்த வீடியோ பதிவாக வெளியிடுறேன் நான். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக காசானுடைய நிகழ்வுகள், ட்ரம்ப் அவர்கள் ஈரானுக்கு மிரட்டப்பட்டது, ஏஐயில் எடுக்கப்பட்ட மிக முக்கிய முடிவுகள், பிரான்ஸில் நடந்த ஏஐயில், அப்புறம் ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஐநானுடைய ஊழியரை மார்ச் 2024 என்ன வரைக்கும் கடத்த வச்சுருக்காங்க. ஐநாவும் பாருங்கள், இத்தனை நாளாக சொல்லாமல் திடீர்னு இன்னைக்கு தான் கைதிகளை ரிலீஸ் பண்ணாமல், அதாவது ஆஸ்டேஜஸாக பிடிச்சி வச்சுருக்காங்க. அதனால் எமினி ஹவுதிகளுக்கு உடனடியாக எல்லாரும் நிறுத்துங்கன்ற மாதிரியான தகவலை சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. இன்னைக்கு குறிப்பாக இந்தியாவுடைய தகவலை நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கானுடைய முக்கியமான நிர்வாகங்கள் எல்லாமே எலான் மஸ்க் டோஜின்னு சொல்லிட்டு அவங்க கண்ட்ரோலில் கொடுத்துட்டாங்க. அவங்க கண்ட்ரோலில் வந்ததுக்கப்புறம் தான் அமெரிக்காவுடைய நிர்வாகங்கள் எங்கெங்கே தவறாக செலவழிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பகீர் பகீர் குற்றச்சாட்டுகள்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. அதில் குறிப்பாக ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, USAID. USAID அப்படின்னா United State Agency for International Development, இதற்காக உருவாக்கப்பட்டது தான். ஸோ இந்த நிதியில் பெரும்பாலும் எல்லா நாட்டிலையும் டீப் ஸ்டேட்டை உருவாக்குவதற்கும், தீவிரவாதங்களை வளர்ப்பதற்காகவும், ரொம்ப இல்லீகலாக ஃபண்டு கொடுப்பதற்காகவும், டிரான்ஸ்ஜெண்டரை உருவாக்குவதற்காகவும், கல்வித்துறையை வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணுவதற்காகவும், அந்த நாடுகளுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கும் தான் அதிகமாக செலவு பண்ணியிருக்காங்கன்ட்டு கிட்டத்தட்ட ஏற்கனவே நான் 2-3 பதிவுகள் நான் போட்டிருந்தேன். நான் USAID வந்து எங்கெங்கே யார் யாருக்கு எவ்வளோ ஃபண்டு கொடுத்தாங்க, எந்தெந்த நாட்டில், இன்க்ளூடிங் ஸ்ரீலங்காவில் கூட எவ்வளோ ஃபண்டு கொடுத்தாங்க அப்படின்ற தகவலை நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம அதில் இன்னொரு ஒரு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஜார்ஜ் சோரஸ் தான் இத்தனை நாள் எல்லாம் ஃபண்டு கொடுத்தாங்க அப்படின்னா, ஜார்ஜ் சோரஸுக்கு USAID தான் ஃபண்டு கொடுத்துருக்கு. அதை வாங்கி தான் ஜார்ஜ் சோரஸ் எல்லா நாடுகளும் டீப் ஸ்டேட்டை உருவாக்குறது, மற்றதை உருவாக்குறதெல்லாம் பெரிய அளவுக்கு ஃபண்டை பிரித்து கொடுத்துருக்கிறார். ஸோ அவருக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளோ சொல்கிறாங்க, 267 மில்லியன் பக்கம் சொல்கிறாங்க. இன்று காலையில் கூட என்ன சொன்னாங்கன்னா, அல்கொய்தா இயக்கங்களுக்கான கற்பிப்பாளர்கள் இன்னும் அதை ஆள் எடுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கான நிதியை கூட கொடுத்தது யார் அப்படின்னா USAID தான் அப்படின்னு இன்னைக்கு ஒரு பகீர் தகவலை கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் அது அவருக்கு வந்து சிறப்பு அழைப்பாளராக அமெரிக்காவே ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொண்டுலாம் அழைத்து வந்திருக்காங்க அப்படின்றதையும், இப்போ சிரியாவில் இருக்கார்ல சிரியானுடைய பிரசிடென்ட் அல் சஹாரா அவர்கள், அவருமே அதுக்கு முன்பு அல்கொய்தா இயக்கத்தை தொடங்கும் போது அந்த இயக்கத்தை தொடங்கி வைத்தது USAID தான் அப்படின்னு அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை சராமரியாக வீசி தள்ளிட்டே இருக்கிறாங்க எலான் மாஸ்க் சார்பாக. ஆனால் நம்ம இப்போ வந்து பேச வர்றது இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட நிதி, அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, அதை எப்படியெல்லாம் வந்து இந்த பக்கம் பிரித்து வருது அப்படின்றத நம்ம மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். இன்னொரு குற்றச்சாட்டு கூட வைத்திருந்தாங்க. இன்று காலையில் சுட சுட அந்த தகவல், ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய தகவல் தான். இப்போ வடையை சூடாக சாப்பிடுவீங்களா அந்த மாதிரி தகவல் தான். லெபனானுடைய எல்லை பகுதியில் ஹெஸ்போல்லானுடைய ஒரு சில பகுதியில் USAID box மாதிரி பார்த்தோம். அதில் குறிப்பாக அன்வான்ட் திங்ஸ், அதாவது ஆயுதங்கள் மீதி எல்லாமே அதில் இருந்தது. அப்போ USAID மூலிமா இதுவும் இருக்கிறது. இன்னொரு தகவல் அடிஷனலாக நான் சொல்லிட்டு உள்ள போகிறேன். குறிப்பாக ஹமாஸ் வந்து ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஒன்று உருவாக்குறாங்க 2021 சம்திங் நினைக்கிறேன். அப்போ ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த சிமெண்ட் ஃபேக்டரியை கட்டி கொடுத்ததே யார் அப்படின்னா USAID தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை கொடுத்தாங்க. அந்த சிமெண்ட் ஃபேக்டரியை வைத்து தான் உள்ள டனலே உருவாக்குனாங்க அப்படின்றதையும் USAID சார்பாக சொல்கிறாங்க. இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு கொடுத்ததும் அவங்க தான், இங்கே கொடுத்ததும் அதுதான். இதுவரை நான் சொன்ன தகவலோட சுருக்கமான தகவல். சரி, ஆக்சுவலாக இந்தியாவுக்கு எப்படி வந்திருக்குன்னா டைரெக்டாக இப்போ ஃபண்டு கொடுத்து இப்படிலாம் நீங்கள் போவாங்க அப்படி போவாங்க அப்படின்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்தமாக 75,000 மீடியா பர்சனுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க ஜார்ஜி சோரஸனுடைய ஃபண்டு மூலியமா. இந்தியாவுடைய மீடியாவுக்கு, எஜுகேஷனுக்கு, art, culture and dominant and left ஐடியாலஜியை உருவாக்குவதற்காக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு எங்கேருந்து வருதுன்றதை ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் நான். இன்டர் நியூஸ் நெட்ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஒரு NGO உருவாக்குறாங்க அமெரிக்கா USAID சார்பாக. இந்த இன்டர் நியூஸ் நெட்ஒர்க் வந்து 4000 அவுட்லெட்டு உலகம் முழுவதும், மொத்தம் 100 நாடுகளில் இருக்காங்க. 100 நாடுகளில் 4000 ப்ளஸ் அவுட்லெட்டில் ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ஜேர்னலிஸ்ட்டு வருஷத்துக்கு 5000K dollar அளவுக்கு வாங்குவாங்க. வருஷத்துக்கு 5000K dollar அளவுக்கு அவங்க ட்ரைனிங்காக கொடுத்துடுவாங்க. ஸோ இந்த 100 நாடுகளில் இவங்களோட மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, லெஃப்ட் விங் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஒவ்வொரு அரசாங்கத்தை கவுக்கணும்னா என்ன மாதிரியான திட்டங்களை ஈடுபடுத்துறது, அந்த மாதிரியான விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறாங்க. யார்? இன்டர் நியூஸ் நெட்வொர்க் அப்படின்ற நிறுவனம். இது அமெரிக்காவை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம்னு எடுத்துக்கலாம். இந்த நிறுவனம் எப்போ தொடங்குறாங்கன்னா 1982 தொடங்கினது.
கேண்டல் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபண்டட் அவங்க தான் கொடுத்தாங்க. 1994ல் இந்த நிறுவனம் ஜார்ஜ் சோரஸனுடைய கைக்கு வந்து மாறுது 1994ல். அப்புறம் ஜார்ஜ் சோரஸ் என்ன பண்ணுறாரு, அந்த நியூஸ்லெட்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட தனியார் ஃபவுண்டேஷன்லாம் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி, ஏன்னா ஒருத்தரே டைரெக்டாக இன்வால்வ் ஆக முடியாது, அவங்க தனித்தனியாக பிரித்து கொடுக்குறாங்க. நான் இப்போ மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தியா, Oak Foundation, Omidyar Network, Open Society Foundation, Rockefeller Brother Fund, Rockefeller Family and Association, Rockefeller Foundation, Skoll Global Threat அப்படின்ற மாதிரி இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடியது நம்ம மற்ற இருக்கக்கூடிய நாடுகளில் மிக முக்கியமான ஃபவுண்டேஷனுக்கு நிதியை வந்து பிரித்து அளிச்சிடுவாங்க. இந்த ஃபவுண்டேஷன்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குரூப் மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. அதாவது India training programme for Factsheela அப்படின்னு மாதிரி ஒன்று உருவாக்குறாங்க. இந்த இந்தியா ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்னா இப்போ ஃபண்டு கொடுத்தது யார்? இன்டர்னல் நியூஸ்ன்னு சொல்லிட்டு USAID கொடுக்குறாங்க. அந்த இன்டர்னல் நியூஸ் என்ன பண்ணுறாங்க, தனியாக இது மாதிரியான தனித்தனி ஃபவுண்டேஷனுக்கு பிரித்து ஜார்ஜ் சோரஸ் கிட்ட வருது, ஜார்ஜ் சோரஸ் கிட்ட வந்து தனித்தனி ஃபவுண்டேஷனை கொடுக்குறாங்க. இவங்க வந்து இந்தியானுடைய பார்ட்னர், அதுக்கு வந்து டேட்டா லீட் அப்படின்னு சொல்கிறாங்க. டேட்டா லீட்னா இவங்கெல்லாம் ஒரு குரூப்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களை இணைக்கிற ஒரு டேட்டா லீடு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்களாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க பாரு தனிப்பட்ட முறையில். அந்த ட்ரைனிங் வந்து ஃபேக்ட்ஷீலா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டேட்டா லீடோட தலைவர்கள் 3 பேர் யார் அப்படின்னா இவங்களை வந்து குறிப்பிடுறாங்க. ஒன்று வந்து சையத் நசாக், இன்னொன்று வந்து சபா மெஹ்மூத், இன்னொன்று வந்து சர்பி பண்டிட். இவங்க 3 பேர் தான் அந்த டேட்டா ஷீட்டோட தலைமை பொறுப்புக்கு வகிக்கிறாங்கன்றாங்க. இப்போ இந்த குரூப்ஸுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குற ஒரு நபர் இருக்கிறார்ல, ஒரு பொறுப்பேற்றுக்கிறார்ல, அந்த நபர் தான் முக்கியம். அந்த ட்ரைனிங் கொடுக்கறது பேர் வந்து SIPPன்னு வைக்கிறாங்க. அதாவது சபவானா இன்ஸ்டியூட் ஆஃப் பப்ளிக் பாலிசின்னு வைக்கிறாங்க. இந்த சபவாமா இன்ஸ்டியூட் ஆஃப் பப்ளிக் பாலிசின்றது வேறு யாரும் இல்லை, பிரசாந்த் பூஷன் அவர்கள். பிரசாந்த் பூஷன் அவர்களை பெரும்பாலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதனால அந்த புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க. லெஃப்ட் விங் ஐடியாலஜியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க. ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் AAPயோட மிக முக்கிய தலைவராக இருந்தார். அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டியோட மிக முக்கிய தலைவராக இருந்தார். ஸோ உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கிளாரிஃபை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த SIPP வந்து இதுக்கப்புறம் ஒவ்வொரு நிறுவனங்களாக செலக்ட் பண்ணி அங்கே வந்து ஃபண்டை பிரித்து கொடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த ட்ரைனிங் எந்த மாதிரியான ட்ரைனிங் இருக்கும் அப்படின்னா லெஃப்ட் விங் ஐடியாலஜியாக இருக்கக்கூடிய ட்ரைனிங் இருக்கும். இது வரைக்கும் எப்படி எவ்வளோ ஒர்க் ஷாப் நடத்தியிருக்காங்க, அதாவது பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து இந்த ஃபண்டை பிரித்து கொடுத்து ஒட்டுமொத்தமாக எவ்வளோ ட்ரைனிங் நடத்தியிருக்காங்கன்னா 2500 வந்து ஒர்க் ஷாப் நடத்தியிருக்காங்க.
எத்தனை பேர்த்துக்கு பர்டிகுலராக ட்ரைனிங்னா 75,000 பேர்த்துக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட நிதிகள் எவ்வளோனா 6.5 கோடிக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த லெஃப்ட் விங் ஐடியாலஜி பர்சன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கப்புறம் தனித்தனி எக்ஸ் தளத்தில் வந்து தனது கருத்துக்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இது பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு நாட்டிலையுமே ஊடுருவி அதுக்குன்னு ஒரு குரூப்ஸ், அதுக்குன்னு ஒரு ஃபவுண்டேஷனை கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு கீழே ட்ரைனிங் கொடுக்குற ஒரு நபர், இதுக்கப்புறம் அந்த நபர் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து பெரிய அளவு கருத்துக்களை தெரிவிப்பாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். அந்த எக்ஸாம்பிள் நான் இரண்டு விஷயம். ஒன்று வந்து ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் ஃபண்டிங் கொடுத்தது பார்த்தோன்னா பிபிசி குளோபல் சர்வீஸ்ன்னு சொல்கிற 2022லேருந்து 23 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிபிசி மீடியா ஆக்ஷன் பார்த்தோன்னா 22, 23. இதில் பிபிசி மீடியா ஆக்ஷன் தான் மிகப்பெரிய ஒரு பங்குதாரராகவும் இருக்கிறாங்க. அடுத்தடுத்த தனது நிறுவனங்களுக்கு கொடுக்குறாங்க. சரி, இப்போ ஒரு லெஃப்ட் விங் ஐடியாலஜி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க 7-8 பேர் அடங்கிய ஒரு குழு மாதிரி கூட உருவாக்குவாங்க. எக்ஸாம்பிள் கூட சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்கல்ல, இது வந்து பாருங்கள், we at Data Lead are exciting and honour to be a part this major fact checking initiative. அதாவது ஃபேக்ட் செக்கிங்க்குன்னு ஒரு குரூப்ஸே எக்ஸலத்தில் உருவாக்குறாங்க. அதில் அந்த ஜுபையரை வந்து நீங்கள் ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க, அதான் ஆல்ட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆல்ட் நியூஸோட ஜுபையர் அவங்களுக்கும் ஒரு அட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் கூகுள் இந்தியா, அப்புறம் அட் வந்து இன்டர்னல் நியூஸ்ன்னு போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தனித்தனி ப்ரோக்ராமாக ரன் பண்ணி அந்த ப்ரோக்ராம் மூலயமா வளர்த்திருக்காங்க. இது வந்து உடனே நிகழக்கூடிய காரியமா ஒரு நாட்டுக்குள்ள அப்படின்னா, இது ஒரு 2000ல இருந்து நிகழக்கூடிய காரியம். இந்த மாதிரி தான் USAID வந்து எல்லா நாட்டிலையும் பெரிய அளவுக்கு தனது வேலைகளை செய்திருக்காங்க. இங்கே இந்தியாவில் குறிப்பிடப்படுகிற 4 பெரிய விஷயங்கள் என்னன்னா, த குவிட் அப்படின்னு சொல்கிறாங்க, த பிரிண்ட், இன்னொன்று வந்து மலையாள மனோரமா, இன்னொன்று வந்து பீட்ரூட் நியூஸ். இவங்க தான் ரொம்ப பிரதானமாக பங்களிச்சது இதில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு இது வந்து ஒரு 10 பார்ட்டில், அதாவது USAID கொடுத்த இந்தியாவில் கொடுத்த 10 பார்ட்டில் நான் சொல்கிறது சும்மா ஒரு ஆங்கிள் மட்டும் தான் நான் இப்போதைக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் அடுத்தடுத்த ஆங்கிள் பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4லாம் தனித்தனியாக வரும். வந்தது அப்படின்னா உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் அடுத்தடுத்த வீடியோவாக பதிவு போகிறேன் நான். இப்போதைக்கு லெஃப்ட் விங் ஐடியாலஜி இருக்கக்கூடிய மெம்பர்ஸுக்கு எப்படி ஃபண்டிங் கிடைச்சதுன்றதுல கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் நான். அடுத்த விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அமெரிக்காவுடைய செனட்டர் வந்து இந்தியாவில் கூட குறிப்பாக டிரான்ஸ்ஜெண்டர் கிளினிக் வந்து பெருசளவு தொடங்கினாங்க. அந்த டிரான்ஸ்ஜெண்டர் கிளினிக்கான மிகப்பெரிய ஃபண்டிங் கொடுத்தது யார் அப்படின்னா எங்கள் USAID தான் அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு பக்கத்தில் வீடியோ பதிவு கூட இன்றைக்கி பெருசாக ஏற்கனவே அவங்க தொடங்குனது முழுக்க முழுக்க டிரான்ஸ்ஜெண்டரால் உருவாக்கப்பட்டு அவங்க கிளினிக்காக இருந்தது. இது ஜான்ஸ் ஹாப்கின் யூனிவர்சிட்டியோட கம்பேர் பண்ணி இதை சொல்கிறாங்க. ஸோ இந்த டிரான்ஸ்ஜெண்டரோட மருத்துவமனைகளும் அவங்க USAID உருவாக்கப்பட்டதான்றாங்க. ஸோ இவங்க மேஜர் ஐடியாலஜி என்னென்னா டிரான்ஸ்ஜெண்டர் உருவாக்குறது, அதுக்கான புத்தகங்களை செய்கிறது, மற்ற ஐடியாலஜியை கிரியேட் பண்ணுறதில்ல இந்தியாவுக்குள்ளேயே நுழைஞ்சிருக்காங்கன்றதான். இன்று கூட நார்வே என்ன பண்ணிட்டாங்க, தனது ரெஃப்யூஜி கவுன்சிலிங்கான ஒட்டும் 20 நாடுகளுக்கு இருக்கக்கூடிய கவுன்சிலிங்கை ஒட்டுமொத்தமாக நாங்கள் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு USAID fund வராதனால அந்த ரெஃப்யூஜிக்கான கவுன்சிலிங்கை நாங்கள் நிறுத்துறோன்ட்டாங்க. அப்போ இத்தனை நாள் நார்வேவே இவங்க கிட்ட ஃபண்டு வாங்கி தான் அத்தனை வேலை பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க நிறுத்திட்டாங்க. அது கூட எலான் மஸ்க் வந்து வணக்கம் வைக்கிற மாதிரி போதும் போதும் நீங்கள் கிளம்பலாம், உங்கள் சேவை போதும்ட்டாங்க. ஸோ இந்த USAID வந்து எங்கே மட்டும் இல்லை, உக்ரைன், எத்தோப்பியா அந்த லிஸ்ட்டு பார்க்குறீங்களே, உக்ரைனுக்கு எல்லாமே 16,021 million, 1676 million, Jordan, Afghanistan, Somalia, DRC, Syria, Nigeria, Yemen, Sudan, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் USAID வந்து பெரிய அளவுக்கு ஃபண்டிங் கொடுத்துருக்காங்கன்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சம்பவத்துக்கு போயிடலாம். ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி போட்டார் ஒரு பெரிய குண்டு. அவர் நார்மலாகவே ஒரு நாளைக்கு 4 பேட்டி கொடுக்குறாரு. 4 பேட்டியும் வந்து வேறு லெவல் சம்பவமாக தான் இருக்குது. என்ன எல்லா பக்கமும் வந்து பரபரப்பை கிளப்பிட்டு இருக்கு. ஈரான் பற்றின தகவல்கள். ஈரான் வந்து அணு ஆயுதம் வச்சுருக்காங்க இல்லைன்றதெல்லாம் செகண்டரி கேஸு. ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, அமைதி ஒப்பந்தத்தில் அவங்க சைன் பண்ணணும், அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடாது. இரண்டாவது, நாங்கள் ஆயுதங்களை குண்டு தாக்குதல் நடத்த வேண்டியதுதான். அவங்க தான் சூஸ் பண்ணோம், நாங்கள் தாக்குதல் நடத்தட்டுமா இல்லை நீங்கள் வந்து பேப்பரில் சைன் பண்ணுறீங்களான்ற மாதிரி வந்து நேற்று பேசிட்டார். அதற்கு தான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே அவங்க IRGCயோட ஏர்ஃபோர்ஸ் விங் கமாண்டர் வந்து சொல்லிட்டாரு, தைரியமான ஆளாக தான் எங்கள் நாட்டை அட்டாக் பண்ணி பாருங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அது இல்லாமல் பல கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஈரானோட அயதுல்லா காமேனி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இது வந்து ஐநாவில் முறையிட போகிறேன், ஐநாவில் இதை பற்றி நம்ம தெளிவாக பேச போகிறோம், இன்டர்நேஷ்னல் லா வந்து மீறி இருக்கிறார், ஒரு நாடை வந்து இந்த அளவுக்கு அதாவது ஒரு அக்யூஸ் பண்ணுறாரு, அவங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்குது, ஒன்று பேப்பரில் சைன் பண்ணிட்டு நான் தாக்கல் நடத்துவேன் அப்படின்னா என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஐநாவே இப்போ ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் தலைமையில துண்டு போட்டு இப்படி உக்காந்துக்கிறாரு. ஏன் தெரியுமா? அங்கே எமினி ஹவுதிகள் இருக்காங்கல்ல, ஏமன் பக்கத்தில் இருக்கக்கூடிய எமினி ஹவுதிகள், அங்கே மார்ச் 31, 2024 அங்கே ஐநாவுடைய தலைமையகம் மாதிரி அங்கே இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக அதிரடியாக ரெய்டு விடுறாங்க. ரெய்டு விட்டு 50க்கும் மேற்பட்டார் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒரு சில வேலைகள் இது மட்டும்தான் செய்யணும், மற்றதெல்லாம் செய்யக்கூடாதுன்றாங்க. சரி, உங்கள் மார்ச் 31 அப்பயே 2024 கொஞ்சம் ரெய்டு விட்டு அவங்க கண்ட்ரோலுக்கு வராங்கல்ல, அப்பயே உன் ஐநா என்ன பண்ணியிருக்கணும், திருப்பி கூப்பிட்டுருக்கணும். இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, கம்முன்னு அமைதியாகிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இப்போ ஜனவரி 25 இப்போ 24 மேலும் இன்னும் ஒரு 10 பேர் பக்கம் வந்து கைது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த விசாரணையில் ஒரு 7-8 பேர் பக்கம் ரிலீஸ் பண்ணுறாங்க.
இதில் ஒரு சில நபர்களை என்ன மாதிரி குற்றச்சாட்டு வைத்தாங்கன்னா, அதாவது உளவு தகவல்களை சேகரிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து உளவு தகவல்களை சேகரித்து அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் கொடுத்ததுனால அதன் அடிப்படையில் நாங்கள் கைது பண்ணணும்னு சொல்லிட்டு விசாரணை நடத்தி விசாரணைக்கு அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் வராமையே அவங்க சார்பாக வக்கீல்களை நியமிக்காங்கமே இவங்க என்ன பண்ணுறாங்க, தூக்கு தண்டனை மாதிரிலாம், அதாவது கடுங்கால தண்டனை மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரே. எப்போ இந்த ஜனவரியிலேருந்து இதுக்குள்ளாரே இவ்வளோ சம்பவம் நடந்தும் 15 பேர் ரிலீஸ் ஆகிட்டு இன்னைக்கு தான் ஐநா வந்து வாயை திறந்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஐநாவுடைய மொத்த சேவையும் எமினி அவதிக்குள்ளார வந்து நாங்கள் நிறுத்துகிறோம், எல்லாத்தையும் எல்லா ஏடும் நிறுத்துங்கோ அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறார். ஐயா, நீங்கள் எத்தனை நாள் எங்கே போயிருந்தீங்க எனக்கு புரியல. ஏன்னா ஐநாவே இந்த அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, சார் திரும்பி பாருங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் சொல்லுப்போ அப்படின்னு திரும்புகிறாங்கல்ல, அந்த அளவுக்கு நீங்கள் திரும்பி பார்த்துட்டு நீங்கள் வந்து அங்கே அந்த அளவுக்கு எனக்கு ஈரானுக்கு வேகமாக ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு தெரியல. இருந்தாலும் எமினிய உதிக்கல் வந்து ஐநானுடைய ஊழியர்களை கைது பண்ணதுனால கொஞ்சம் பிக் ட்ரபிள் தான். ஏன்னா ஏற்கனவே எமினிய உதிக்கல் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களாக இருக்கிறதுனால அடுத்து இந்த இடத்துல எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பார்களா இல்லையா அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா மீதி எல்லாம் மற்றது எல்லாத்தையும் பண்ணலாம், ஐநா ஊழியர்களை ஒரு நாடு வந்து கைது பண்ணாங்கன்னா, ஏன்னா இதே தான் இஸ்ரேல் அங்கே பண்ணுறாங்க, அதனால தான் இஸ்ரேலுக்கான எதிர்ப்புகளை இஸ்ரேல் சம்பாதித்து கொண்டிருக்கிறது. ஐநா ஊழியர்களுக்குள்ளே ஊடுருவி இந்த மாதிரி வேலைலாம் செய்கிறாங்கன்னு இஸ்ரேல் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தா கூட, ஏன் உனக்கு ஐரோப்பா நாடுகள் இன்ன வரைக்கும் இஸ்ரேலை எதுக்குறாங்க, அவங்களாம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா கூட ஐநாவை எதிர்த்து தாக்கல் நடத்துகிறாங்க, அதுக்காக தான். அப்போ எமினி ஹவுதிகள் இந்த இடத்துல அவங்களுக்கு எதிராக ஒன்றா சேர்றாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு சொன்ன அந்த டைலாக்கு தான், 15ஆம் தேதி எல்லா ஹாஸ்டேஜஸும் ரிலீஸ் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா கண்டிப்பாக தாக்குதல் ரொம்ப ஹெவியாக இருக்கும், க்ளீனப் பண்ணிடுன்ற மாதிரி சொன்னோடனே ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள், கண்ணுங்களா ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்களும் வெளியிட்டுடுங்க, யார் ஹமாஸ் கிட்ட நீங்களும் வெளியிட்டுடுங்க, அவங்களும் சொன்னபடி மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உறுதி செய்யுங்க, எஸ்கலேட் பண்ணாதீங்க, பிரச்சனையை பெருசாக்காதீங்க, தயவு செய்து சொல்கிற பேச்சை கேளுங்க கண்ணுங்களா அப்படின்னு இன்னைக்கு அவர் டென்ஷன் ஆயிருக்கிறாரு. அவர் ஆகஸ்ட்ன்ற பாருங்க, வர 15ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு டெட் டேட் கொடுத்துட்டாங்க. அரபு நாடுகளோட கூட்டமைப்பு வந்து அவசர அழைப்பு கொடுத்துருக்காங்க. மேபி எப்போ கூட்ட போகிறாங்கன்னு தெரியல. திடீர்னு ஒரு பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க 27ஆம் தேதி அரபு நாடுகள் கூட்டமைப்பு கூட்டுறாங்கன்றாங்க. அவங்க 27 கூட்டினாங்கன்னா அவங்க அது கூட்டாமே இருக்கலாம், அவங்க கம்முன்னு ஆள் ஆளுக்கு அவங்க வேலையை பார்க்கலாம். அவங்க ஒரு டெட் டேட்டு 15 சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி இப்பயே தாக்குதலுக்கான ஆல்மோஸ்ட் எல்லாம் தயாராகிட்டாங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் 15னா ஒன்று 13ஆம் தேதியோ இல்லை 12ஆம் தேதியோ ரொம்ப சீக்கிரமாக அரபு நாடுகள் கூட்டமைப்பு கூட்டினாங்கன்னா பரவாயில்ல. 27ஆம் தேதி போயிட்டு அப்புறம் ஒரு லெட்டர் பேடு எழுதி தனது கடும் கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு கூட்டாமே இருக்கலாம் நான் நினைக்கிறேன். நான் ஏன்னா இத்தனை நாள் அவங்க என்ன பண்ணாங்களோ அதுதான் எப்பயும் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி எனக்குள்ள தோணுது. ஏன்னா பெருசாக அரபு நாடுகள் கூட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து அந்த காசா யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களால தடுத்து நிறுத்துகிற அளவுக்குலாம் பெருசாக பவர்லாம் இல்லை. அங்கங்கே மைக்கை பிடிச்சிக்கிட்டு கண்டனங்கள் தெரிவிக்கிற அளவுக்கு தான் பவர் இருக்குது. ஈரானுக்கு மட்டும்தான் கொஞ்சம் உள்ள இன்டர்ஃபியர் அளவுக்கு இருக்குது. மீதியெல்லாம் கண்டனங்கள் தெரிவிக்கிறதோட சரி, கடிதத்தை எழுதுறதோட சரி. ஏன்னா இந்த தடவை ட்ரம்ப் வேற வேற மாதிரியான ரியாக்ஷன் கொடுத்துருக்கிறாரு. இந்த வேற மாதிரியான ரியாக்ஷனுக்கு இனி அரபு நாடுகளோட ரியாக்ஷன் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னொரு ரெண்டு ஒரு நாளில் தெரிஞ்சிடும். ஜோர்டனுடைய அப்துல்லா அவர்கள் மேபி ட்ரம்ப் அவர்களை பார்க்க போகிறாங்க. அதே போல் எகிப்தோட அல்சிசி அவர்களும் ட்ரம்ப் அவர்களை வந்து பார்க்க போகிறாங்க. இதெல்லாம் போனால் தான் தெரியும் என்ன நடக்க போகுது. அதே போல் ஹமாஸுடைய ஸ்போக் பர்சன் அப்துல் லத்தீஃப் அல் குவானட்டோ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், எங்களுக்கான அடிப்படை உரிமைகள் அனுப்புறோன்னு சொன்னீங்க, அதை ஃபுல்லாக அனுப்பிடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். இதில் மிரட்டினா தான் விடுவோம் அப்படின்னா நாங்கள்லாம் விடலாம் மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு வீடியோ பதிவு வயலாக இருக்குது. இது லெபனானுடைய பகுதியில் இன்றைக்கி கைப்பற்றினது. அதாவது ஒரு மரத்தோட ஒற்றி இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை இதையும் பார்க்குறீங்கல்ல, இந்த மாதிரியான டிவைசஸ் இன்டெலிஜென்ட் தகவலை கேதர் பண்ணுறதுக்காக இஸ்ரேல் பெரிய அளவுக்கு லெபனானோட எல்லை பகுதியில் வைத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க பேஜர்லேயே பெரிய அளவுக்கு பேஜர் ஆயிருக்காங்க. இதில் இந்த மாதிரியான டிவைசஸ் மரத்தோட மரமாக ஒட்டி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இது சிம்பிளாக இப்போ தான் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. இன்னும் இந்த மாதிரி எத்தனை டிவைஸ் இருந்திருக்கு அப்படின்றது தெரியல. ஸோ கொஞ்சம் லைட்டாக ஜெர்க்காக இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான டிவைஸ் நிறையா இருக்கும் போல் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வெளியே வந்திருக்கிறது. ஸோ ஃபைனலாக நம்ம இந்தியாவோட தகவலோட முடிக்கலாம். ஒன்று, அதானி அவர்கள் மீது அதாவது லஞ்சம் கொடுக்க முற்பட்டதற்காக முயற்சி செய்தார் என்பதற்காக அவருக்கு பிடிவாரன் மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க FCPA சட்டத்தின் அடிப்படையில். இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, FCPA சட்டத்தையே நான் ஒட்டுமொத்தமாக கேன்சல் பண்ணுறேன், வெளிநாட்டு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்குற அளவுக்கு இங்கே முயற்சி பண்ணுற அளவுக்கு இல்லை, நீங்கள் அதை விட மோசமாக இருக்கீங்களே, லஞ்சத்திலே திகழ்ந்துருக்கீங்க, நீங்கள் போயிட்டு அதுக்கு ஈக்குவலான ஆளாக நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் அதானிக்கும் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப். அதை வைத்து தான் பெரிய அளவுக்கு இங்கே பேசப்பட்ட ஒரு தகவலுமே கூட. இரண்டாவது என்னென்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோட சம்மிட் அடுத்தது இந்தியாவில் நடக்க போகுது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோட சம்மிட்டை வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சி, அடுத்த நம்ம நாடுகளோட அத்தியாவசிய தேவைகள், குறிப்பாக ஐரோப்பா மட்டுமே தனிப்பட்ட முறையில் ஒரு 200லேருந்து 300 பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். சாரி, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே ஒருங்கிணைந்து செயல்பட முடியுமா? எல்லா நாடுகளும் இணைந்து அதில் கையெழுத்து போடுறாங்களா அப்படின்னா 67 நாடுகள் ஓகேன்ட்டாங்க. அமெரிக்காவும் யூகே மட்டும் அதில் கையெழுத்து போட மறுக்கிறாங்க. ஏன்னா அதை கையெழுத்து போட்டாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் உருவாக்கக்கூடிய மிக முக்கியமான சிப்புக்கான தடையெல்லாம் நீக்க வேண்டிய ஒரு தருணம். அப்படி நீக்கினாங்கன்னா நாளைக்கு அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளிட்டு மற்ற நாடுகள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வளர்ந்துட்டாங்கன்னா அது சோலி முடிச்சு போயிடுவாங்க. இதில் அவங்க நம்பர் 1ஆக இருக்கணுன்ற முடிவில் ரொம்ப தெளிவாகிறாங்க. ஸோ இது என்னதான் நம்ம வெளிப்படையாக பெரிய கூட்டங்கள் கூட்டப்பட்டு ஆஹா ஓஹோ அது இல்லைன்னா நம்ம வாழ முடியாது, அதுதான் நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் எல்லாம் சொன்னாலும் கூட அங்கே மேலேருந்து கையெழுத்து போட்டால் மட்டும் தான். இல்லைன்னா எந்தெந்த நாடுகளை எங்கெங்கே அட்டாக் பண்ணணுமோ அங்கங்கே அட்டாக் பண்ணி அதை உள்குத்து வேலைகளை செய்ய தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை ஒற்றுமையான ஆங்கிளா அப்படின்னா இது ஒற்றுமையான ஆங்கிள் இல்லை. இன்னும் அந்த சிப்புக்கான தடையை நீக்கினா மட்டும்தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்ன்றது வந்து ரொம்ப வேகமான ஒரு வளர்ச்சியை முன்னெடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வரேன். ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான் வீடியோவோட கிளைமேக்ஸ். உக்ரைனுக்கான முழு தொகை எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருன்னா 500 பில்லியன். மொத்தமாக 500 பில்லியன் எங்களுக்கு உறுதி பண்ணிட்டாருன்னா, கையெழுத்து போட்டாருன்னா அவ்வளோதான், பேசி வாங்கின மாதிரி தான். அப்படி அவர் எதுக்காக ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாருன்னா, நாளைக்கு திடீர்னு ட்ரம்ப் கூட, ட்ரம்ப்ன்ற பாருங்க, புடின் அவர்கள் கூட கைப்பற்றிடுவார், நாளைக்கு என்னால் கேட்க முடியாதனால எந்தெந்த லேண்டு பகுதி என்னன்னு ஒரு பத்திரத்தோடு வந்து சைன் பண்ணிவிட்டு 500 பில்லியன் இது வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணது அவ்வளோ, அதை உத்தரவாதம் பண்ணிட்டாங்கன்னா போயிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபைனலாக உக்ரைனுடைய விலை எவ்வளோ? 500 பில்லியன். இந்த 500 பில்லியனோட இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.